ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 277வது தலைப்பு, பிராமணனுக்கு பக்ஷபாதமா? இங்கே ஒரு விஷயம் சொல்ல வேண்டும். ராஜாவுக்கு பிராமணனை தண்டிக்க மட்டும் அதிக ஜூரிஸ்டிக்ஷன் ஆணை எல்லை கொடுக்கப்படவில்லை. பிராமணனுக்கு தரும் தண்டனை கடுமை குறைவாகவே இருக்கும். இதை பார்க்கிறபோது ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா, சட்டத்துக்கு முன் சமத்துவம் இல்லாமல் சலுகையே தரக்கூடாத ஒரு விஷயத்தில் சலுகை தந்து அநியாயம் செய்திருப்பதாக தோன்றலாம். அப்படி தோன்றினால் அது நியாயம்தான். ஆனாலும் இதன் காரணத்தை புரிந்து கொண்டால் இதிலே அநியாய பக்ஷபாதமில்லை என்று தெரியும். இப்போது பிராயஷ்சித்தம் என்று சொன்னேனே, அதுதான் காரணம். குற்றவாளிக்கு ராஜதண்டனையே பிராயஷ்சித்த கர்மா ஆகிறது என்றேன். பிராமணன் வேதமந்திர ரக்ஷணையையே வாழ்க்கையாக கொண்டவன் ஒரு நாள் கூட அவனை விட்டு இந்த வாழ்க்கை ஆச்சாரம் போகப்படாது. அப்படி போனால் அது தேசக்ஷேமத்துக்கே கெடுதல். ஜெயிலில் போட்டால் அவன் எப்படி தன் ஆச்சாரங்களுக்கு பங்கமில்லாமல் மந்திர ரட்சணை பண்ண முடியும்? அல்லது கண்ணை வாங்கி காலை வாங்கி அவனை தண்டித்தால் அப்போது அவனால் ஆகிற வேத ரட்சணம் அல்லவா கெட்டுப்போகும்? வேத தர்மம் இருக்க வேண்டும் என்பதற்குத்தான் ராஜாங்கம் இருப்பதே. அதுவே தன் லட்சியத்துக்கு ஹானி செய்யலாமா? அதனால்தான் ராஜசிக்ஷையை பிராமணனுக்கு ரொம்பவும் குறைத்து சொல்லியிருப்பது. ஆனால் அதற்காக அவனை வெறுமே விட்டு வைத்து விடவில்லை. மந்திர ரட்சணைக்காக ஏற்பட்ட அவனுக்கு ஒவ்வொரு குற்றத்துக்கும் தண்டனையாக மந்திரபூர்வமாக ரொம்பவும் கடுமையான பிராயஷ்சித்த கர்மாக்களை சாஸ்திரமே கொடுத்திருக்கிறது. ராஜதண்டனை இல்லாவிட்டாலும் அவனுடைய சமூகத்துக்கான சபை அவனை விசாரித்து இப்படிப்பட்ட பிராயஷ்சித்தங்களை ரொம்பவும் ஸ்ட்ரிக்டாக விதித்து பலவித குற்றங்களுக்கு ஜாதி பிரஷ்டமே பண்ணிவிடுவதென்று வைத்து அவனை அப்படிப்பட்ட குற்றங்களை மனசாலும் நினைத்து பார்க்க முடியாமல் தடுத்தது. ராஜதண்டனையிலிருந்து பெருமளவுக்கு பிராமணர்கள் விலக்கு பெற்றிருந்ததால் அவர்கள் ஒழுங்கு தப்பி குடிகாரர்களாகவும் காமுகர்களாகவும் கொள்ளை லாப கூட்டமாகவும் போய்விடாமல் சமீப காலம் வரை மற்ற எல்லா சமூகங்களாலும் ரொம்பவும் மரியாதைக்குரியவர்களாகவும் உதாரணமாக பிறருக்கு வழிகாட்டுபவர்களாகவும் தானே கருதப்பட்டிருந்திருக்கிறார்கள். இதிலிருந்தே அவர்களை அர்த்தசாஸ்திரம் நடத்திய விதம் ஜஸ்டிஃபை ஆகிவிடுகிறதல்லவா? இந்த விஷயம் இருக்கட்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.